அத்தை பாருங்க, கிச்சனில் மேக்கப் எல்லாம் பண்ணி எப்படி நிற்காங்க பாருங்க.
ஆ
வெக்கப்படாதீங்க தே, வெக்கப்படாதீங்க.
வீடியோ கேட்டு மேக்கப் பண்ணல.
ஆ பின்ன பவுடர் கொஞ்சம் கோட்டிங் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கா அதான் கேட்டேன்.
ஆ
எல்லாரும் கேட்பாங்கல்ல, கொஞ்சம் தான் போட்டீங்களா?
ஐயோ கொஞ்சம் மாட்டேன்.
சரி, நீங்கள் அழகு இல்லை, அதனால அப்படி தெரியுதா இருக்கும்.
அட அநியாயமே. ஆ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கையில் என்னெல்லாம வச்சுருக்கீங்க? என்னது இது?
நீங்கள் ragi puttu.
Ragi புட்டா?
ஆமாம், காலையில் ஹெல்த்தியாக சாப்பிடணும்ல.
சரி சரி.
இப்போ
குளிக்க முன்னாடி வரைக்கும் உரு உருன்னு வருவான். குளிச்சு கிளம்பிட்டாம்னா அவன் நல்லா ஆக்டிவ் ஆயிடுவான். அது வரைக்கும் ஸ்கூலுக்கு போகமாட்டேன், வரமாட்டேன், எனக்கு இந்த லைஃபே பிடிக்கல, போர் அடிக்குதுன்னு கத்துவான். இந்த மாவு வந்து நேற்றுக்கு நைட்டே வந்து பவுடர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படி தானே?
ஆமாம், ஈஸியாயிட்டு
கையில் என்ன பழம்?
எப்பவும் நம்ம என்ன பழத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுதோம்.
ம்,
இன்னைக்கு அதனால பழத்தை போட்டு பிசையக்கூடிய வேலை இல்லை. பழத்தை அவிச்சு போட்டு சாப்பிட வேண்டியது.
அவிச்சு போடுறீங்களா? இது ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷலா?
அடிச்சு போட்டுறோம், அடிச்சு. இந்த நான் இது ஏத்தம்பழம் போட்டிருக்கேன், நேந்திரம்பழம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த பழம் கிடைக்கோ அதை போட்டு அடிச்சிட வேண்டியது. போகிறவன் என்ன பழத்தை விரும்ப போகிறான்.
ம்,
அதனால போடணும்னு அவசியம் இல்லைன்னு என் பேரப்பிள்ளையே சொல்லிட்டு போகிறான். பாருங்க, நான் வரலாட்டம் ஆகும்.
பெருசாக தான் கட் பண்ணி போட்டோமா?
அரையணும்ல, அது எப்படினாலும் பழம் அரையாதா, அரைஞ்சாட்டம் ஆகும்.
ஆ ஆட்டா. ஆ குளி,
என்ன?
எண்ணெய் தேய்ச்சாச்சு, குளிக்க கிளம்பிட்டாரு. குளிக்க கிளம்பியாச்சு. அரைக்க போறீங்களா தே?
ஆமா, அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடலாம்ல.
இப்படி பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டோமா?
அரையணும்ல, அது எப்படினாலும் பழம் அரையாதா, அரைஞ்ச.
ஆ ஆட்டா அரைஞ்சிச்சா?
ஆமா, நல்ல பேஸ்ட் ஆகிட்டா அரைஞ்சிட்டா.
ஆமாம், அரைஞ்சாச்சு.
ஆ சரி. தூள் உப்பு இருந்தால் போட்டு மாவில் போட்டு விரையிடலாம். இது கல் உப்பு இல்லாத லேசாக தண்ணி தெளிச்சு உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போட்டு தேங்காய் பழம்லாம் போடணும்னா உப்பு போடணும். உப்பு குறையாது, எல்லாமே அதை தான் போடணும்.
ம்,
தண்ணி நிறைய வேண்டாம்.
மாவு இது எப்படி நிறைய தண்ணி குடிக்குமா? ஒரு சில மாவெல்லாம் நிறைய தண்ணி குடிக்கும்ல.
ஆமாம், அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். இந்த பழம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதையும் தேங்காவையும் போட்டு பிசைஞ்சுக்கிட்டு காணாட்டம் லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும்.
ஆமாம். ஆ
இப்போ தேங்காவையும் போட்டு இது பண்ணியிருக்கணும்.
ம்
இதில் தேங்காயிலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குமா, அந்த பழம் அதுலேயும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். பழம் அடித்து வச்சுருக்கோம்ல, காணாட்டா லேசாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணியும் இல்லை, நம்ம இப்படியே புட்டுக்கு வேண்டி தேங்காய் உடைப்போம்ல, அதில் உள்ள தேங்காய் தண்ணினாலும் லேசாக தெளிச்சு வராமல் நல்லாயிருக்கும். இதுலேயே கொஞ்சம் ஈரணைப்பு வந்துட்டா ம் அதுவும் கூட போடையில் வந்துடும்.
ஆமாம். இப்போ நீங்கள் புட்டு வச்சுட்டு சிலர் வந்து மேலே வந்து இது தேங்காய் போடுவோம். நீங்கள் வந்து இதிலே மிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இது இது இப்போ காலையில் ம அவசரமாக மகன் ஸ்கூலுக்கு கிளம்பையில நீ பழத்தை உரித்து போடாண்டாம், தேங்காவை மேலெல்லாம் போட்டு வர வேண்டாம். இது அப்படியே வச்சு மகனுக்கு ஸ்பூனில் வச்சு கொடுத்து சாப்பிட்டா கொடுத்துடலாம்.
ம் அடுத்தது அப்போ இந்த பழத்தோட சேர்த்து உனக்கு எப்படி கிடைக்கும்? பழம் மிக்சியில் அடிக்காலும் சரிதான், இதே போல் அவ்வளோதையும் நான் ஊற்றலை, தேவைக்கு இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடணும்.
எங்கள் அத்தையோட எப்போ சொல்கிறது, புட்டு எப்படி புட்டு மாவு கரெக்டாக விரவி இருக்குமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. கையில் அப்படி வச்சு பார்த்தா அப்படியே உதிரணும், அப்படிதானே?
உதிரக்கூடாது, உருந்தா தண்ணி காணாதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ
கொழுக்கட்டை போய் ஏறக்கூடாது, இப்படி விழணும்.
ஆ
மாவு பிசைஞ்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டோம்னு சொன்னால் தண்ணி வந்து அதில் காணுதுல தண்ணி போதுமா போதலையான்னு உள்ள விவரம் தெரியும்.
வீடியோவுக்கு சிறிது தடங்கள் வந்து விட்டது. தடங்களுக்கு வருந்துகிறோம்.
தடங்களுக்கு வருந்துகிறோம்.
இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கீங்க அப்படிதானே, வேக வைக்க?
ஆமாம், ஹீட் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக வச்சிடலாம். அந்த நேரம் ஆயிட்டுல காலைல ஸ்கூல் போயிடுவோம் அவனுக்கு.
ஆமாம்.
அதனால தண்ணியை வச்சுட்டேன்.
சிரட்டை கழுவி காய வச்சிருக்காங்க அத்தை. அந்த அடுப்புல எல்லாம் இருக்க அண்ணன் கொண்டு போறான் பாரு.
புட்டை போகணும். எப்போவுமே புட்டு கிண்ணத்தில் வச்சாச்சு, இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. அதனால் இன்னைக்கு சிரட்டை புட்டு நான் வாரங்க வாரங்க
நானே ஊற்றிக்கிறேன். நாடு தடுத்து நானும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
தாடப்பங்க
கிச்சனில் எத்தனை பேர் இருப்பா ஹெல்ப்பு
நர்ஸுக்கு போதுங்க.
எல்லாம்.
வச்சுட்டேன்.
ம் நேரம் வேகணும்.
வேகு இது தண்ணி நல்லா சூடாகிட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்துடும், பத்து நிமிஷத்துல வந்துடும்.
ஆமாம்.
Seashell
Seashell, seashell, and seashell.
seashell seashell and seashell.
Seashell.
Daily உங்கள் ஆச்சிக்கு இந்த மாதிரி ஒரு டங் ட்விஸ்ட் சொல்லி கொடு, உங்கள் ஆச்சி வந்து இந்த பிரிட்டிஷ் லேடி மாதிரி ஆயிடுவாங்க.
ஆச்சி மறதி இருக்குதே மறதி இருக்குதே மறதி.
டெய்லி வேணா ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்களோ ஆச்சிக்கு சொல்லி கொடுத்துறேன்னா.
காலையில பேரண்ட்ஸ் ஸ்கூல் போய் நல்ல அவசர நேரத்துல எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல, கேஸ் தீர்ந்துருச்சு, சிலிண்டர் மாத்தணும்.
சிங்கப்பெண்ணே.
பாகுபலி
ஒரு சில வீட்டில் வந்து இந்த கேஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு லேடிஸ் ஜென்ஸை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்களே பண்ணிடுறீங்களே அத்தி.
அப்பெல்லாம் அடுப்பும்
நான் கூட நான் கூட கேஸ் ஃபிக்ஸ் பண்ண எங்கள் அத்தானை தான் கூப்பிடுவேன்.
அடுப்பும்
வாவ், நல்ல மணக்குதே அத்தே.
நல்ல மணமா இருக்கும். நம்ம இது ragi நல்லா வறுத்துட்டோம்ல, நம்ம கடையில மாவு வாங்கி அப்படி சும்மா தானே தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சிருவோம்.
ஆமாம்.
இப்படி செய்தால் நல்ல மணமா இருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
என்னோட ஃப்ரூட்ஸ் எனக்கு வேணாம். அது வேணாம்.
ம் நம்ம இதை நீட்டாட்டு எடுத்து கழுவி வச்சனால தான் இல்லை இப்படி சிவப்பாக தண்ணி விடியலை.
ம்
இல்லைன்னா அப்படியே சிவப்பாக தண்ணி விடிஞ்சு தட்டெல்லாம் அப்படியே அசிங்கமாக இருக்கும். இது நம்ம நேரத்துக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டோமா, அப்புறம் நைட்டு இதே போல் தண்ணியில் போட்டுட்டோன்னா அந்த தண்ணியில் அந்த சிவப்பு கலர் பூரா போயிடுச்சு.
ஆமாம், சிர சிரட்டை தானே சொல்கிறீங்க?
அதனால ஆமாம் சிரட்டை இங்கே பாரு, இதை நம்ம அப்படியே தூக்கி வச்சோம்னா இங்கே பாரு இந்த லேசாக இருக்குதுல்ல, இது பூரா த அப்படியே ரெட் கலராக ஆயிரும்.
ம்
ஐ நாங்கள் முன்னாடி சின்ன பிள்ளை இப்படி மணல் குழச்சி இப்படி தான் விளையாடுவோம் புட்டு வச்சு.
இது பார்க்க கொஞ்சம் மணல் மாதிரி தான் இருக்குது.
இந்தா
மணல் மணலாய்
இந்தா மகிமா, இதா
பிஆர்பி புட்டு
சாடு.
இந்தா மகிமா.
எப்படி இருக்குது சாப்பாடு?
எம்மி
ஏன் எம்மி?
மம்மி
எல்லா வீடியோக்கும் நீ எம்மி, டேஸ்டி, மார்வலஸ், ஃபண்டாஸ்டிக், இதை தவிர்த்து வேற ஒன்றும் தெரியாதா?
நல்லா இருக்கு.
அப்படியா? எங்கே சாப்பிடவே இல்லை, நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறிய. சாப்பிட்டு காட்டு சொல்லு, அப்போ தானே எல்லாரும் நம்புவாங்க.
சூப்பரா.
இன்றைக்கி காலையிலேயே ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு கொடுத்த ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ragi puttu செஞ்சு பாருங்கள். பட் இந்த புட்டு பண்ணும்போது தண்ணி வந்து கரெக்டாக இருக்கணும். அதாவது ரொம்ப அதிகமாகவும் ஆகாமல் கம்மியாகவும் இருக்காமல் கரெக்டான அளவில் பார்த்து நீங்கள் செய்யுங்க. தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா இந்த புட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் மணல் மாதிரி வர வரன்னு இருக்கும். ஸோ கரெக்டான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த ragi புட்டை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.